வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைய தினம் நூல் அறிமுகத்துல நாம ஒரு இரண்டு கவிதை தொகுப்பு, அவர் எட்டுக்கு மேற்பட்ட கவிதை தொகுப்பை வெளியிட்டிருந்தாலும் நான் செல்லமா அழைக்கிறேன், என்னோட வழிகாட்டி குருநாதர் மாதிரி எடுத்துக்கலாம், ஆசான். அவரோட கவிதை தொகுப்புகள் பற்றியும் அதை பற்றிய கவிதைகள் பற்றியும் தொடர்ந்து நம்ம பேசியிருக்கோம். கலியன் என்று செல்லமா அழைக்கிறேன் கோ கலியமூர்த்தி அவர்களின் கவிதைகளை பற்றி பார்ப்போம். அதுல குறிப்பா இரண்டு தொகுப்புகள் இப்போ நம்ம பார்க்க போறோம். வேரல் பதிப்பகத்திலிருந்து வெளியே வந்த, சமீபத்தில் வெளியே வந்தது சொற்கள் கூடு திரும்பும் அந்தி, அப்புறம் ஆஹ் நாம் இன்னும் சந்திக்கவே இல்லை, நாம் இன்னும் சந்திக்கவே இல்லை, சொற்கள் கூடு திரும்பும் அந்தி. இதுல நமக்கு நிறைய கவிதைகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கவிதைகளை பற்றி பேசும் பொழுது இவர் ஒரு மருத நிலத்துல இவர் யாருன்னு சொல்லியிருப்பாரு. நான் வந்து மருத நிலத்தில் தொலைந்த ஒரு நதி போல, ஆஹ் அங்க அதுல கிடக்கிற ஒரு கூழாங்கல் போல அப்படின்னு கவித்துவமா பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி பாடுள்ள கவிதை ஆஹ் ஒரு தொலைத்த ஒரு நதியை பற்றி பாடியவர். தொலைந்த ஆஹ் நமது ஒரு ஒரு நாஸ்டாலஜிஸ்ட் கவிதைகளை பற்றி அதிகமா எழுதியிருக்காரு அப்படின்னு அவரை ஒரு அடைப்புக்குள்ள கொண்டு போனாலும் அவர் வந்து திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலையில வேலை பார்க்கிறாரு. தொடர்ந்து அதீத வாசிப்பு, உடனடியா கொடுத்து அடுத்த ஒரு ஓரிரு நாட்களுக்குள்ள வாசித்து அதோட சாரத்தை முழுவதும் நம்மள்ட்ட கிரகித்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு கதை சொல்லியா, கவிதை சொல்லியா, நல்ல ஒரு பேச்சாளர். அவரோட பேச்சு அவரோட உரை வீச்சு வந்து நல்ல மனதை ஆழ்ந்து ஒரு தட்டு தட்டி விடும். நான் தொடர்ந்து அவர் கவிதை பற்றி பேசிய அனைத்து இதையும் பார்த்துருக்கேன். அதெல்லாம் காற்றில போனாலும் அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும், யாராவது பதிவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். ஆனாலும் அவர் கவிதையை பற்றி நாம பதிவு பண்ணணும் இல்லையா? அதுல முதல் கவிதை தொகுப்பு அவர் அனல் குடித்த மலர் அப்படின்ட்டு வெளியிடுறாரு. அப்புறம் தீபங்கள் பூத்த கார்த்திகை வீதி, அப்புறம் மஞ்சள் தட்டான்கள் அழிந்து விட்டன, அதுல இருந்து தான் எனக்கு அறிமுகமாகுது. அதுக்கு முன்னாடி ரெண்டு தொகுப்பு நான் வாசித்ததில்லை. அப்புறம் மஞ்சள் தட்டான்கள் அழிந்து விட்டன அந்த தொகுப்புல இருந்து அப்புறம் அரூபா முழுக்க முழுக்க ஒரு காதல் கவிதை, இருக்கிறதுலேயே மாஸ்டர் பீஸ் அப்படிங்கிற அரூப கவிதை. அந்த இதெல்லாம் எடுத்து எல்லாத்தையுமே காமிக்கணும்னு நினைச்சேன். பரவாயில்லை, நீங்கள் அதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். கீழ்வானத்தில் தீ மூட்டும் எரி நட்சத்திரம் அப்படின்னு அடுத்த தொகுப்பு. சிறகு முளைத்த மனிதன் கவிஞன் ஆகிறான், அதுக்கு அடுத்த தொகுப்பு. நாம் இன்னும் சந்திக்கவே இல்லை. சொற்கள் கூடு திரும்பும். அதுக்கு பிறகு ரெண்டு தொகுப்புகள் வந்துவிட்டன. ஆங்கிலத்திலையும் வந்திருக்கு, தமிழ்லையும் வந்திருக்கு. தொடர்ச்சியா கவிதையில இயங்குபவர், கவிதை குறித்து பேசுபவர், கவிதைகளை சலாகிப்பவர், அனைத்து கவிதைகளையும் அனைத்து கவிஞர்களையும் எல்லா தரப்பு கவிதைகளையும் பாராட்டக்கூடியவர். யாரையெல்லாம் வாசிக்கணும்னு அவர் சொல்லும் போது அவருக்கு ஆசானாக சச்சிதானந்த வாசிக்க சொல்லி எங்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆஹ் அப்புறம் வந்து நிறைய நிறைய பேர் சொன்னாலும் கேரளத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காரு. ராஜ்குமார் கவிதைகளை சொல்லியிருக்காரு. இங்கேயும் அது மாதிரியான சில கவிஞர்களை அவர் அறிமுகப்படுத்தி தொடர்ந்து கவிதையை வாசிக்க சொல்லி கொண்டே இருப்பார். கவிதையை மட்டும் இல்லை, நாவல்கள், மிக சிறந்த மொழிபெயர்ப்பு நாவல்களை அவரை சொல்லி நான் வாசிச்சிருக்கேன். ஸோ அது இது அவரை பற்றிய புகழ்ந்துரையாக இல்லாமல் அவர் கவிதைகளுக்குள்ளர அவருக்கு அவருக்கு அவரு என்னவா இருக்காரு, அவருக்கு ஒரு ஏக்கம் இருக்கு, அவரை பெரிதாக அவர் கண்டுகொள்ளப்படவில்லை அப்படின்னு. அவருக்கு இருக்கான்னு தெரியல, எனக்கு அது இருக்குன்னு நான் நல்லாவே சொல்லணும். அவர் முழுமையா அவரை யாரும் ஒரு அவர் ஒரு திராவிட பின்னணியில வந்த, முற்போக்கு பின்னணியில வந்த, முழுமையா ஒரு கம்யூனிஸ்ட சித்தாந்தத்தை தத்தெடுத்து கொண்ட, அதை பற்றிய ஒரு வியாக்கியானம் கொடுத்தேன். ஒரு நெருடாவை போல நான் வந்து இந்த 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 பூமியில வாழணும் அப்படின்னு சூளுரைத்தேன். ஆஹ் எல்லா கவிதை கவிதை இப்படிதான் எழுதணுங்கிற அந்த கட் அந்த இதை வந்து எல்லாம் கட்டுடைப்பு செய்தேன். ஆஹ் அதுல நவீன அது நவீனத்துவத்தையும் புகுத்தி எளிமையையும் கொண்டு வந்து சில கவிதைகள் அப்படியே மனதுல நிக்கிற மாதிரி செய்த வரிகளை அவர் ஆஹ் நிறைய சொற்களை நமக்கு தந்திருக்கிறார். அவர் சொல்றாரு, சொற்சிக்கனம் கோரும் நவீனத்துவ கவிதை, கட்டற்ற சொற்கள் பெருகும் நனவோடை, குறுங்கவிதைகள் நெடியவை, படிமம், உவமை, உருவகம், சந்தம், உச்சரித்தவை, புறக்கணித்தவை யாவும் உண்டு. இவற்றில் யாவற்றுக்கும் இடம் இருக்கிறது கவிதையில், தேவையும் இருக்கிறது என்றே கருதுகிறேன். நெடுங்காலம் இத்துறையில் பயணித்தாலும் இந்த ஏழாவது தொகுப்பை தயாரிக்கும் போது இன்னும் பயிற்சியிலேயே இருப்பதாக கவிதை மட்டுமல்ல கலைகள் யாவுமே எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன அப்படின்னு அவர் நம்புறேன் அப்படின்னு போடுறார். ஸோ இன்னும் பயிற்சியிலே இருக்கேன், அவருக்கு திருப்தி வரல அவர் கவிதைகள்ல. அதுதான் அவரை பொறுத்து அந்த அந்த காடு நினைவு வந்த யானை, அந்த சச்சிதானந்தன் மொழிய அவர் திரும்ப திரும்ப வேறு வேறு வகையா எழுதி பார்த்தாரு. அவரோட அந்த இதை அவருக்கு அது திருப்தி விடவே இல்லை. சருகுகள் வந்து ஒரு ஒரு முதுமையை வந்து இலகுவாக பிரிதலை பற்றி ஒரு வரி சொல்லுவார். பா பாகனைத்தான் முதலில் சூறையாடுகிறது காடு நினைவு வந்த யானை அப்படின்னு எழுதுறார். பாகனைத்தான் முதலில் சூறையாடுகிறது காடு நினைவு வந்த யானை அப்படின்னு. இது இது வந்து இந்த காடு நினைவில் உள்ள ஒரு மிருகம் வந்து எப்படி ஆஹ் இயங்குது அப்படிங்கிற அந்த சொல்லாடல்கள் என்றும், யாரை நாம ஆதர்சனமா எடுத்துக்கிறோமோ அதே பின்னணிலேயே நமக்கு ஒரு சொல்லு வரும் இல்லையா? அது மாதிரி ஒடுக்கப்பட்ட சாதிகளின் வறிய முதிய தந்தைகளை மரணமே விடுவிக்கிறது. மரணம் ஒரு விடுவிப்பை செய்யும் அப்படின்னு அப்பாவுக்கு எழுதின அந்த வரிகளும் சரி. அம்மா நினைவு இருக்கையிலேயே கடவுள் என்று இன்னொரு கற்பனை எனக்கு எதற்கு? அம்மா இருக்கையிலேயே எனக்கு கடவுள் என்ற நினைப்பு இன்னொன்று எதற்கு அப்படின்னு கேட்டவர். அந்த வரிகள் அம்மாவை பற்றியும் அவர் அப்பாவை பற்றியும் தொடர்ந்து எழுதுகிறார். எப்பயுமே பசித்திருக்க விட்டதில்லை இயற்கை அன்றைக்கு அப்படின்னு அவர் எழுதுறாரு. அந்த வரியெல்லாம் சிலாகிக்கக்கூடிய வரிகள். காசு கொடுத்து வாங்கியதையும் நான் உண்டதில்லை. அந்த பாலிய காலத்துல எல்லார் வீட்லையும் எல்லாம் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. காசுங்கிற ஒரு பொருளே இல்லாமல் இருந்த ஒரு காலம் அப்படின்னு அவர் காலத்துல எழுதுறார். ஒரு பாலியத்தின் நதி வந்து எப்படி நிகழ்வுகளை சுடுவோம் அப்படிங்கிறார். நதி நதிகள் அந்த ஆறுகள் இதெல்லாம் எப்படி வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வரும். சுழித்தோடி கொண்டிருந்தது பாலியத்தின் நதி. அதிசயங்கள் யாவும் பெற்று ரகசியங்கள் ஏதுமற்று பழங்கஞ்சி வெங்காயம் பருகும் எங்கள் காளைகளை சுவையூட்ட போதும் ஒரு சுட்ட கருவாடு. இதெல்லாம் வந்து அந்த நாஸ்டாலஜின்னு சொன்ன இல்லையா, அந்த பழையதும் கருவாடும். அடிக்கவே தெரியாத கட்டை வாத்தியார் கையில் ஆயுதம் அல்ல அடையாளம் பிரம்பு. சட்டையே அணியாத ஹெட்மாஸ்டர் சாருக்கு வாயெல்லாம் சிவப்பு முகமெல்லாம் சிரிப்பு. விளையாண்ட புழுதியுடன் வீடு வந்து கைவீசி மறுபடியும் புழுதிக்குள் மறையும் எங்கள் மாலைகள் மெல்ல இருள் சூழ்ந்த வெள்ளி நிலா முளைக்கையில்தான் வீடென்று ஒன்றிருக்கும் ஞாபகமே மீண்டும் வரும். இப்படியே எழுதிட்டே வந்து ஓடி விளையாட அழைக்கும் ஒரு தோப்பு, ஓய்வெடுக்க நிழல் பரப்பும் மரங்கள் தன் சிறப்பு. எங்கள் நதி வறண்டு எல்லாம் மிக மெலிந்து கண்கள் மட்டுமே நீர் நிரம்பும் அந்திமத்தில் நினைவுகளில் எழுகிறது பாலியத்தின் இசை, நெஞ்சமெல்லாம் கணக்கிறது நிகழ்கால சுமை. நிகழ்காலத்துல பாலியத்தின் அந்த அது வந்து அதை எப்படி வந்து அழுத்துகிறது அப்படின்னு அப்படியே சுமந்து திரிகிறார் நெஞ்சோடு. வலிகளையும் நம் கலியன் வந்து அப்படியே தான் சுமந்து திரிஞ்சுக்கிட்டே வர்றாரு. அது மருதத்தின் நதியை சுமந்து வர்ற ஒரு கலியனாகவே இருக்காரு. சங்குக்குள் ஒலிக்கும் கடலை பையுக்குள் போட்டுக்கொண்டு சங்குக்குள் வேலைக்கு அழைக்கும் சங்குகள் வேலைக்கு அழைக்கும் என் நகருக்கு திரும்புகிறேன். இந்த ரெண்டு கடல் பார்த்தல்ங்கிற அந்த வரியில அங்க சங்க பொறுக்கி நான் கையில வச்சுட்டேன், இங்க வந்து நான் ஆஹ் சங்கு ஒலிக்குது, நான் வேலைக்கு போறேன், ஒரு மிஷினா மாறிடுறேன் அப்படிங்கிற மாதிரியும், நான்கிற அந்த கவிதைகள்ல யாவும் தொலைத்த மருதத்திலிருந்து வெளியேறி பறந்த நாரை நான், மருதத்தினையும் அந்த நெய்தலையும் தொலைத்த நதியை தொலைத்த அதை தேடி அலையும் ஒரு கூழாங்கல் போல அவர் இருக்கிறார் கலியன். நாடென்று சொல்லி எவனோ வரைந்த வரைபடத்தில் சிக்கிய கோடுதான் நான். கோடாய் புள்ளியாய் அதற்குள் கிடந்த நீர்மையை நிலங்களை தொலைத்த பிறகும் குற்ற உணர்ச்சியும் செத்து தொலைத்த மூளையை சுமக்கும் பிண்டம் நான் அப்படின்னு எழுதுறார். நான்கிற அந்த அந்த வரிகள்ல பிரதிபலிக்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் அவரே பிரகடனப்படுத்தி கொண்டது. கொஞ்சம் பூக்கள் கொட்டி கடந்த நிலம் அநேகமாக நீ நின்ற இடமாக இருக்கும். இது இது வந்து அரூபாவோட அந்த அரூபாவில இப்படித்தான் வரும். அப்படியே நிலம் நிலமும் அந்த நிலத்துல இருக்கிற செழிப்பும் பூக்களையும் பற்றி அப்படியே தொடர்ந்து சிலாகித்து எழுதக்கூடிய வரிகளா இருக்கும். உயிரோடு இருப்பதையும் உயிரோடு இருப்பதையும் உயிரோடு இருப்பதையும் உயிர்ப்போடு இருப்பதையும் ஒவ்வொரு நொடியும் நிரூபிக்க வேண்டியிருக்கிறது. அதிகாலையில நிறைவேறாத வேட்கைகளுடன் உறக்கமற்று புரளும் தனித்த உடல்களை நனைக்கவே முடியாத மழை. நிறைவேறாத வேட்கையுடன் உறக்கமற்று புரளும் தனித்த உடல்களை நனைக்கவே முடியாத மழை. இது நீர் வராத கார்காலம்.
மழை இல்லாத ஒரு நாள், அந்த உடலை நினைக்கவே முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி அவர் ரசித்த சோபாவை பற்றி செந்தாளம்பூவின் நறுமணத்தோடு அந்த பாடலோடு செந்தலில் வருகிறது சோபா. எத்தனையோ சோபாக்கள் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் சோக சித்திரங்களாகவே மாறி கிடக்கிறார்கள். அது செந்தாளம்பூவின் நறுமணத்தோடு அப்படின்னு. சோபா இன்னும் இறக்கவில்லை, சாகவில்லை. கவிஞனாக மாற்றிவிடும் தேவதைகள் வார்த்தைகளை கொடுத்து விட்டு வாழ்வை பறித்து சென்று விடுகிறார்கள். அந்த மாதிரி சோபாக்களை பற்றி எழுதின அந்த வரிகள்ல அதெல்லாம் இதெல்லாம் முக்கியமான ஒரு ஒரு கவிதை. நகுலனை பற்றி எழுதியிருக்காரு. ஆஹ் நிறைய இந்த கவிதைகள் நம்ம படிச்சுக்கிட்டே போலாம். ஒரு ஒரு ஞானத்தை, ஒரு ஞானம் எப்படி அவருக்கு கவிஞரா அது உருவாயிருக்கு அப்படின்னு ஒரு வரி ஒரு கவிதையின் தொடக்கத்துல பலூன்கள் பலூன்களே குழந்தைகள் தான் சாயலில் மென்மையில் அப்படின்னு எழுதிட்டு வர்றாரு. ஆட்டம் அதிகமாய் காட்டியவையும் விரைவில் வெடிப்பது நிச்சயம். இதுதான் ஒரு ஞானம். ஆட்டம் அதிகமாய் காட்டியவையும் விரைவில் வெடிப்பது நிச்சயம். இந்த விதிதான் வாழ்க்கையில் அற்புதம். இந்த விதிதான் வாழ்க்கையோட அற்புதம் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ஆடாதீங்கடா, நீங்க வெடிச்சிருவீங்க அப்படிங்கிற அந்த ஞானம் இருக்கு இல்லையா? ஒரு பலூனை வச்சு இது இப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற இந்த வரிகள்லாம் நமக்கு சிலாகிக்கக்கூடிய வரிகளாகவே இருக்கு. நான் நிறைய நோட் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் வாசிக்கணும். அப்போ இவரோட கவிதைகள்ல ஒரு சொற்களின் பதுங்கு குழிக்குள்ள இருந்து ரசிக்கிற மாதிரி ஆஹ் ரசிக்கணும். ஒரு ஒரு சொற்கள் அப்படியே அள்ளி வீசும், சந்தம் வந்து பாடும், அப்படியே திடீர்னு அள்ளி கொட்டிட்டு போயிருவாரு நம்ம தலையில. அவ்வளோ விஷயம். சில அவருக்கு நம்மளுக்கு அது பெரும் கவி பெரும் கவிதை சூழல்ல நவீனத்துவத்தை பற்றி பேசக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த கவிதைகள்லாம் இதெல்லாம் கவிதையே இல்லை அப்படின்னு சொல்ல மாதிரி சில வரிகளை சொல்லியிருந்தாலும், ஆனா அந்த வரிகளில் சொல்லப்பட்ட அந்த நியாயம், அந்த தர்மம், அந்த அறம், அது ஒரு மருத நிலத்தின் பாடுபொருளாகவும் மருத நிலத்தின் ஒரு ஒரு எதையோ தேடுகின்ற ஒரு ஒரு கவிஞனின், ஒரு பித்தனின் ஒரு கூக்குரலாக அது இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் நாம் இன்னும் சந்திக்கவே இல்லைங்கிறதுல இருந்து. அதே மாதிரி இந்த கவிதை ஒரு மாஸ்டர் பீஸ் ஆஃப் இவரோட மொத்த தொகுப்புல இருக்கிற எல்லா கவிதைகளையும் வாசிச்சா இந்த கவிதை. இதை வந்து முகநூல்ல ரொம்ப சிலாகிச்சாங்க எல்லாரும். நாய்க்குட்டிங்கிற கவிதை. ஒரு சின்னஞ்சிறிய நாய்க்குட்டி தனித்திருக்கிறது, மேலும் பசித்திருக்கிறது. கூட்டம் நிரம்பிய தேநீர் கடையில் ஒரு விள்ளல் ரொட்டிக்காக அறிமுகமற்ற கால்களை அது கொஞ்சும் போது எட்டி உதைக்கப்படுகிறது. அப்படியே போய் நாய்க்குட்டி அடியில ராசி நக்குது, அதை எட்டி உதைச்சி உதாசீனப்படுத்துகிறாங்க. முனகலை போல அதை அழுதபடி நம்பிக்கை இழக்காமல் இறைஞ்சும் பொழுது கொதிக்கும் வெந்நீரை வீசுகிறது அந்த டீ கடையில. இந்த கடைக்காரனின் கருணை, அதுவும் கருணைங்கிறாரு. அது எவ்வளவு கொடூரம். அது அப்படி கருணை தான். வீல் வீல் என்று கதறியபடியே சாலைக்கு ஓடி முனகும் போது அன்பு கருணை என்பதற்கெல்லாம் அர்த்தம் என்னவென்று தேடுகிறது. இப்பதான் அங்க கேள்வி பிறக்குது. சுடுதண்ணியை ஊத்தி நாய் மேல ஊத்தி விரட்டுற அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அது எவ்வளவு கொடூரமான மனநிலை. கொஞ்ச நேரம்தான் யாவும் தன்னை போலவே கைவிடப்பட்ட ஒற்றை செருப்பை பார்த்த உடனே விளையாடத் தொடங்குகிறது அதனோடு. கைவிடப்பட்ட இரண்டு துயரங்கள் ஒன்றுக்கொன்று ஆறுதல் சொல் கொள்வதாய் இருக்கிறது அவ்விளையாட்டு. நான் நாய்க்குட்டியாகவும் இருந்திருக்கிறேன், செருப்பாகவும் கிடந்திருக்கிறேன். பூமியை பந்தாக உதைத்து விளையாட பழகிய பிறகே பசியல பசியற்ற உலகு பற்றி கனவொன்றில் நுழைந்திருக்கிறேன். இந்த நம்பிக்கை தர்ற வரி வரிகள் வந்து அது என்ன அப்படின்னா, அதுதான் கலியனோட ஒரு விஷயம். அந்த வரிகள்ல பசியை பற்றி சொல்லிட்டே போனாலும் நான் இந்த பூமியையே பந்தாட பிறந்தவன் ஆஹ் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா. அப்படி நான் நாய்க்குட்டியை போல இருந்தாலும் ஒற்றை செருப்பாக ஒதுக்கப்பட்டு கிடந்தாலும் நான் இந்த பூமியை பந்தாடி வருவேன். அதான் கவிஞனின் வந்து ஒரு வியாக்கியானம், ஒரு திமிர். அந்த கவிஞ அந்த அந்த திமிர இந்த கவிதைகள் எல்லாம் பார்க்கணும். கவிதை பாடுகின்ற இந்த சூழல்கள்ல எப்படி இருந்தாலும் கவிதையை உதாசீனப்படுத்துகிறவரும் ஒரு கரையொதுங்கும் கவிதைகளை யாரும் கண்டுகொள்வதில்லை அப்படிங்கிற அந்த வரிகளை எல்லாம் இதுல நிறைய கவிதைகள் இருந்தாலும் நான் ஒரு சில கவிதைகளை மட்டும் பாடி நிறைவு செஞ்சுக்கிடுவோம். தொடர்ச்சியா நம்ம ஏன்னா கவிதைகளே வாசித்து ஆஹ் கொண்டுகிட்டே வர்றோம். அதுல முக்கியமான ஒரு கவிதையில லோடு ஏற்றி ஓட்டி வரும் வாகனத்துக்கு யார் வந்து குட்டி யானைன்னு பெயர் வைத்தா அப்படின்னு. குட்டி யானைன்னா அதுக்கு யார் பெயர் வச்சிருப்பா அப்படின்னு. அந்த காட்டை இன்னும் சுமந்திருக்கிறவன் தானே அப்படி ஒரு பெயரை வச்சிருக்க முடியும். அவன் ஏன் அதுக்கு குட்டி யானைன்னு பெயர் வச்சான்னா அந்த காட்டை அவன் சுமந்திருக்கிறான் அப்படின்னு.
நகரத்தின் பரபரப்பு ஓசைகளுக்கிடையே புகுந்தோட பழகிவிட்ட குட்டி யானை பாகனுக்கும் தனித்திருக்கிறது தாகம். மாலையில் சுமந்திருக்கும் கற்குவியலில் சிதைந்துவிட்ட புத்தனின் சிலை கண்ட ஒரு நாளில் டாஸ்மார்க் வாசலில் பாகனை கிடத்திவிட்டு பக்கத்திலேயே நின்றது குட்டி யானை. இரவெல்லாம் அதிகாலை பொழிந்த ஒரு பெருமழைதான் எழுப்பிற்று பாகனுக்குள் இருந்த ஓட்டுநரை. குட்டி யானைக்குள் இருந்த மோட்டாரை மழை கரைத்து விடுகிறது எல்லா புனைவுகளையும். அதுதான் இங்க மழை பெய்து அவன் வண்டியை போட்டுட்டு கவுந்துட்டான், மப்படிச்சிட்டு சரக்கு டாஸ்மாக்கு. ஒரு குட்டி யானையும் குட்டி யானையை ஓட்டுறவனையும் பாகனாக அந்த பாகனுக்கும் அதுக்கும் உள்ள உறவை அப்படியே பாடிக்கிட்டே வராரு. அது முக்கியமான ஒரு கவிதையா நான் பாக்குறேன். அது மாதிரி எக்கச்சக்கமான கவிதைகள் வந்து நாம படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது போதும் என்று நினைக்கிறேன். இந்த துளிகள் எனக்கு எனக்கு கொடுத்தா இதை மொத்தமும் வாசிச்சு காமிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. கலியே நீங்க ஒவ்வொரு தொகுப்புல இருந்தும் ஒரு ஒரு கவிதையை எடுத்து வாசிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனாலும் இந்த ரெண்டு புத்தகங்களையும் அறிமுகப்படுத்துவதில் ஒண்ணு வேற, ரெண்டுமே வேறல் புத்தகம் தான். ஒன்று வந்து ஒரு ஒரு புத்தகத்தின் சொற்கள் கூடு திரும்பும் அந்தி, அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா அது பக்கங்கள் நூத்தி தொண்ணூத்தி நாலு பக்கங்கள், கவிதையால் நிறைந்தவை. அதோட எண்ணெய் வந்து நான் கீழே ஆஹ் கொடுக்குறேன், நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த நூலை வாசிங்க. அந்த நூலை வாங்கி வாசிச்சு ஆஹ் அது ஒரு இருநூறு ரூபாய்க்குமான விலை தான், அது ஒரு பெருத்த விலை கிடையாது. அந்த கவிதைகள் ஒரு கரப்பாம்பூச்சி போல உங்கள் அலமாரிகளில் அப்படியே இழைந்து ஓடட்டும். உங்கள் மூளைகளில் அந்த கவிதைகள் அப்படியே உங்கள் இடுக்குகளில் புகுந்து உங்களை நச்சரித்து ஒரு ஒரு அறத்தின் பக்கம் திசை திருப்பட்டும், ஒரு நியாயத்தின் பக்கம் திசை திருப்பட்டும். நிச்சயமாக கலியனின் கவிதைகள் வந்து ஒரு ரொட்டி இல்லாதவனை பார்க்கறதுக்கு தான் திசை திருப்பும் உங்களோட கண்களை. நீங்கள் நிச்சயமா வாசிச்சீங்கன்னா தொலைத்த எதையோ ஒன்றை தேடுவீர்கள் கலியனின் கவிதைகளின் வழி. அது மட்டுமல்ல, அந்த கவிதைகளின் சொற்கள் உங்களை வந்து சந்திக்க, நீங்கள் சந்திக்காதவைகளை சந்திக்க வைக்கும், நீங்கள் பார்க்காத கோணத்தை பார்க்க வைக்கும். நிச்சயமாக அது அறத்தின் பக்கம்தான் நிற்கும். அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்டவனின் ஒடுக்கப்பட்டத இடத்துலதான் நிற்கும். நிச்சயமா அது ரொட்டி இல்லாதவனுக்கான சொற்களாகத்தான் இருக்கும். அப்படி பட்ட அந்த கவிதைகளை தான் நாம கலியனிடமிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. வெள்ளாற்று ஒரு ஆர்ப்பரித்து கொட்டும் ஒரு நதி போல, ஒரு அருவி போல அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். அது இன்னமும் அது பாடிக்கொண்டே தான் இருக்கிறது தொடர்ச்சியா. ஒரு ஒரு அந்த கண்டுகொள்ளப்படாமல் ஒதுக்கப்பட்டு அவர் கொண்டாடப்படாமல் நீங்கள் எல்லாம் எப்படி உதாசீனப்படுத்தினாலும் அந்த சொற்கள் அருவி போல கொட்டி கொண்டே இருக்கிறது. அது யாருக்காக என்று தெரியாது. என்னை போல யாருக்கு, என்னை போல ஒரு ஏக்கமுள்ள ஒரு ஒரு சின்ன பட்டாம்பூச்சி போல நான் இருக்கேன். என்னை தூக்கி பிடிச்ச, என்னை தட்டான்ல நூல் கட்டி விடுற மாதிரி பறக்க விடுற ஒரு சொற்களாகத்தான் கலியனின் சொற்கள் இருக்கும். இந்த நாம் இன்னும் சந்திக்கவில்லை பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி நாலு பக்கம், இது ஒரு தொண்ணூறு ரூபா. ஸோ ஒரு முந்நூறு ரூபாய்க்கு நீங்க இந்த ரெண்டு கவிதைகளையும் அலமாரிகள்ல பார்க்கலான்னு சொல்லி ஆஹ் இந்த க இந்த வாய்ப்புக்கு நன்றியும். தொடர் இந்த இந்த கவிதைகள் சொற்களை உங்களுக்கு கொடுத்ததுல மிகுந்த ஆஹ் அன்பும் கருணையும் எனக்கு பொழிஞ்சிருக்கு. நான் நிம்மதியா இருக்கேன். ஆஹ் அவரை அவரை ஏதோ ஒரு ரூபத்துல நான் கொண்டாடிட்டேன்னு சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி விடுறேன். இந்த க கலியனுக்கும் நன்றி, என்னை வழிகாட்டி என்னை மேல தூக்கி விட்டதுக்கும். அதற்காக நான் இதை வாசிக்கல, எனக்கு விருப்பமான கவிதை தான். நான் சொன்ன மாதிரி என் பார்வையின் திசையை திருப்புகின்ற அந்த சொற்கள் தான் கலியனோட சொற்கள். கோ கலியமூர்த்தி கவிஞரை கொண்டாடுவோம். திருச்சியில தான் இருக்காரு, வாய்ப்பு கிடைச்சா சந்திங்க. நன்றி, வணக்கம்.